பாண்டியன் அவர்களே, அருமை அண்ணாச்சி திரு ராஜசேகரன் ஐஎன்டியூசி அவர்களே, அருமை அண்ணாச்சி திரு பிரபாகரன் அவர்களே, அருமை அண்ணாச்சி திரு துரைராஜ் அவர்களே, அருமை அண்ணாச்சி செல்லப்பா அவர்களே, அருமை
மாவட்ட தலைவர் இருக்காரு, மாவட்ட பொதுச் செயலாளர் நான் இல்லை, இத்தனை பேர் இருந்தாங்க, இது எனக்கு போட்டு கொடுங்க அப்படி ஒரு கேட்கிற இடம் தான் இது. செயலாளர் இருக்க, பொதுச் செயலாளர் வேணும், துணைத் தலைவர் வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய இடம் தான் இது. கோயில்பட்டி தொகுதியை நம்ம கைக்கு எப்படி கொண்டு வரணுங்கிறது தான் இந்த கலந்தாய்வு கூட்டம். இதுல வந்து நம்ம வந்து அரசியல் பேசுறதுக்கோ பேச வேண்டாம்னு சொல்லலை, பேசலாம், பேச பேசதான் நமக்கு அரசியல் வரும். பேச வேண்டாம்னு சொல்லலை. ஆனா நமக்கு எந்த கூட்டத்துக்கு வருத்தமா இருக்கு. நான் இப்படி செய்யறேன், நகரமன்ற தலைவர், முன்னாள் நகரமன்ற தலைவர் சண்முகராஜன் வந்து அப்படி செஞ்சாரு, இன்னைக்கு இருக்கிற நகரமன்றத்தில் எப்படி செய்யறான்னு நமக்கு தெரியும். அன்னைக்குள்ள வட்டார தலைவர் என்ன செஞ்சாரு, இன்னைக்குள்ள வட்டார தலைவர் என்ன செய்வாரு, இல்ல இது வட்டாரம் பெரிய வட்டாரமா இருக்கு, இது ரெண்டா பிரிச்சு கொடுங்க, இதை கேட்கறதுக்கு தான் நமக்கு இந்த கலந்தாய்வு கூட்டம். முன்னூத்தி பதினஞ்சு பூத்து இருக்கு, மூணு நகரமன்றம் இருக்கு, பேரூராட்சி மன்றம், பதினஞ்சு வார்டு எல்லா நகரமன்றத்திலையுமே. கோயில்பட்டி தொகுதிக்கு மட்டும் பூத்து இல்லை, பூத்து முன்னூத்தி பதினஞ்சு.
எந்திங்க, எல்லாரும் எந்திங்க. உட்கார்ந்துருக்கீங்க.
மாவட்ட தலைவர்கள், வட்டார தலைவர், நகரமன்ற தலைவர்கள் விருப்ப மனுவை பெற்றுக்கொண்டார் பெற்றுக்கொள்கிறார். விருப்ப மனு கொடுத்தவர்கள் அனைவரும் விருப்ப மனு கொடுத்த மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி ரைட்ண்ணே. கிட்ட வச்சிருக்காரு. அண்ணே இருங்க இருங்க என்னண்ணே, அவங்க கொடுத்துக்கிட்டோம் கொடுத்துக்கிட்டோம்.
இப்படி நின்னா ஒண்ணுமே தெரியாது. ஆ, அப்படி விரிஞ்சு நின்னுங்க.
ரைட்டு ரைட்டு ரைட்.
அண்ணாச்சி போங்க அண்ணாச்சி, நம்ம ஆள் எடுக்கணும்.
அதாவது வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக போன முறை தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலாகட்டும் சரி, சட்டமன்ற தேர்தலாகட்டும் சரி, நம்ம ஆளுங்க பூத் கமிட்டியில யாருமே உட்காரல அப்படின்னு ஒரு கவலை எல்லாத்துக்கும் உண்டு. இந்த முறை நான் என்ன பண்ணிருக்கேன்னா, என்ன பிளான் பண்ணிருக்கேன் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி சார்பாக அல்லாமல் சுயேட்சையாக ஒவ்வொரு வேட்பாளரும் ஒவ்வொரு தொகுதியில போட்டுருவாங்க. அப்ப நம்ம ஆளுங்க பூத்துக்குள்ள போயிடுவாங்க எல்லாரும். யார் கூப்பிட்டாலும் கூட்டாட்டியும் நம்ம ஆளுங்க பூத்துக்குள்ள போயிடுவாங்க. யார்ட்டையும் நம்ம போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. சுயேட்சையாக நம்ம கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சி சார்பாக இல்லாமல் சுயேட்சையாக ஒரு வேட்பாளர், ஒரு வேட்பாளருக்கு பத்து பேர் பரிந்துரை பண்ணணும். சுயேட்சையாக விளாத்திகுளத்துக்கும் கோவில்பட்டிக்கும் கோட்டப்பிடாரத்துக்கும் போட்டு விட்டுருவோம். அவருக்காக நம்ம ஓட்டு கேட்க போறது எதுவும் பண்ண போறது இல்லை. பூத்துக்கு நம்மால் போறது ஒரு அங்கீகாரம். கரெக்டா? யாரையும் வந்து தொங்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. முடிஞ்சு போச்சா? அடுத்து எல்லா பூத்துக்கும் கமிட்டி போடணும். அதாவது பூத்துக்கு முதல்ல ரெண்டு பேர் கண்டிப்பா போட வேண்டும். மொத்தம் நம்ம தொகுதியில வந்து கோவில்பட்டி தொகுதியில முன்னூத்தி பதினஞ்சு பூத் இருக்குது. அந்த முன்னூத்தி பதினஞ்சு பூத்தோட லிஸ்ட் எங்கிட்ட இருக்குது. கலெக்டர் ஆபீஸ் வந்து கடைசியா வாங்கினது இருக்குது முன்னூத்தி பதினஞ்சு. அது வந்து வார்டு நகரம் எல்லாமே வந்துடுது. அப்ப நம்ம வந்து பண்ணீங்கன்னா பாத்தீங்கன்னா வந்து நம்ம வந்து கோவில்பட்டியை பொறுத்தவரை நகர தலைவரை பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பேர் வருவாங்க. கோவில்பட்டி, கடம்பூர், கழுகுமலை, கயத்தார். அது போக பூத்துக்கு எல்லாத்துக்கும் போடுறோம். நகரத்தை போல வட்டாரம், வட்டாரம் வந்து ஏழு ஏழு எட்டாங்கிறது நான் எல்லாத்தையும் பேசிக்கிட்டு நம்ம முடிவு பண்ணிக்கிட்டு கயத்தார் கிழக்கு வடக்கு எப்படி வட்டாரம் போட முடிவு பண்ணிட்டு ஒரு வட்டாரத்துக்கு ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது பூத்துக்குள்ளதான் வரும், அதுக்கு மேல வராது. ஆக இவங்க எல்லாம் வந்து அந்தந்த பூத்துல கமிட்டி போடணும். ரெண்டு பேர் மினிமம், ஒரு பூத்துக்கு ரெண்டு பேர் மினிமம். அதுக்கப்புறம் நம்ம அதை கிராம கமிட்டியை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா பூத்துக்கு ரெண்டு பேர் குறைஞ்சது இருக்கணும். அப்புறம் வந்து மேலிடத்துல வந்து எனக்கு வந்து கொடுத்த அசைன்மெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, லெட்டர் பேட் முதல் கொண்டு இப்படித்தான் கிடையாது. திரு ராகுல் காந்தி அவர்கள் தமிழ்நாடு மீது தனி கவனம் செலுத்த ஆரம்பித்து விட்டார்கள். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா கூட்டணியா நீங்க போய் பேசுறாங்கன்றாங்க. இப்ப அப்படி கிடையாது. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் முடிவு பண்றது மட்டும்தான். அடுத்து தமிழ்நாட்டுல செல்வ பெருந்தகை அவர்கள் முடிவு பண்றது, ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்றதுதான். ஆக இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வருகிற பத்தாம் தேதி வந்து டெல்லிக்கு அழைச்சிருக்காங்க எல்லா மாவட்ட தலைவரையும் கூப்பிட்டு. சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி யார் என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. நாம் யார் என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அதனால நம்ம வந்து யாருக்கும் அடிமையும் இல்லை, யாருக்கும் பகைவனும் இல்லை. நிச்சயமாக இந்த சட்டமன்ற தேர்தலில் மொத்தம் வந்து இந்த வடக்கு மாவட்டத்தில் வந்து தொள்ளாயிரத்தி நாலு பூத் நான் உட்கார்ந்து ஒவ்வொரு நைட் உட்கார்ந்து படிச்சிருக்கேன். தொள்ளாயிரத்தி நாலு பூத்து, தொள்ளாயிரத்தி நாலு பூத்துக்கும் கம்மி நான் வந்து பூத்துக்கு ரெண்டு பேரும் கண்டிப்பாக போடுவேன். நிச்சயமாக நாமெல்லாம் சேர்ந்து போடுவோம். அதற்கு என்னால் முடிந்த பண உதவி எல்லாத்தையும் செஞ்சு பூத்துக்கு கண்டிப்பா போடுவோம். அவங்களுக்கான தேவையான செலவுகளை செய்து பூத்துக்கு கண்டிப்பாக போடுவோம். போட்டு நாம் யாருக்கும் குறைந்தவர்கள் அல்ல என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும், நிரூபித்து காட்டுவோம். இரண்டாவது.